Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. நான் சமீபத்தில் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போது அங்கே நாங்கள் ஹாலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அறையிலிருந்து ஒரு முகம் அப்படியே கொஞ்சம் எட்டி பார்க்குது. பார்த்தோன்னே என்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தவங்க சட்டுன்னு எழுந்திரிச்சு உள்ளே போயிட்டு அவங்கள உள்ளே அனுப்பிட்டு கதவை சாத்திட்டு வெளியில் வந்தாங்க. நான் வந்து யார் அவங்க, வரட்டுமே வந்து பேசிகிட்டு இருக்கலாமே. இல்லை இல்லை, ரொம்ப நொய் நொயின்னு பேசுவாங்க, எரிச்சலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த வயதானவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, ஸோ அவங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், நம்மக்கிட்ட யாராவது பேச மாட்டாங்களா அப்படின்னு. அவங்களுக்கு வந்து நிகழ்கால விஷயங்கள் வந்து பெரும்பாலும் மறந்துடுது. பழைய நினைவுகள் தான் அவங்களுக்கு வந்து அப்படியே மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய வயதானவர்களை நான் பார்க்கும்போது இந்த ஒரு சூழல் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி என்ன நடந்தது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது, மறந்துடுறாங்க. ஆனால் 20 வயசில் நடந்தது, 30 வயசில் நடந்தது, தன்னுடைய கல்யாணத்தில் நடந்த விஷயம், மாமா பேசுனது, மச்சான் பேசுனது, இப்படி எல்லா விஷயங்களையும் ரொம்ப அழகாக கோர்வையாக பேசுகிறாங்க. அப்போது அதை தினம் கேட்டுட்ருக்கிறவங்களுடைய மனசு எப்படி இருக்குன்னா, இவங்களுக்கு வேறு வேலை இல்லை, பழைய கதையை பேசிக்கிட்டே இருக்கிறது தான் அவங்க வேலை. வேறு இன்றைக்கி காலைல என்ன சாப்பிட்டீங்கன்னா நான் சாப்பிடவே இல்லை அப்படிங்கிறாங்க. அது வேறு நிறைய பேர் செய்வாங்க. பக்கத்து வீட்லேயோ எதித்த வீட்லேயோ போயிட்டு இன்றைக்கி நான் சாப்பிடவே இல்லை, காலைல எனக்கு சாப்பாடே போடலை அப்படின்னு. ஏன்னா இவங்க சாப்பிட்டது இவங்க மறந்துடுறாங்க. அந்த மாதிரி சொன்னவர்களையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்போ இவங்களுக்கு கூட வச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு எரிச்சல், காலைல ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டுட்டு இவங்க போய் நான் சாப்பிட்லங்கிறாங்க, இதே மாதிரி தான் வர்றவங்க கிட்டெல்லாம் எதையாவது பேசி வச்சிடுறாங்க, அவங்க நம்மளை தப்பாக நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் பெரும்பாலான வீடுகளில் இது நடக்குது அப்படிங்கிற ஒரு நிதர்சனத்தை நம்ம எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு நேரம் இது. என்னென்னா, வயதாகி விட்டால் அவர்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். என்ன சொன்னால், அவங்க வேறு ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க. நேத்தி நாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது என்னென்ன செஞ்சுருப்போம், நமக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சுதா? நமக்கு ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்தாங்க இல்லையா? ஒவ்வொரு விஷயமாக நமக்கு தெரிய வச்சாங்க. நம்ம பண்ணின அவ்வளோ ரகளையும் பொறுத்துக்கிட்டாங்க. வந்து எவ்வளவு கஷ்டங்கள் நம்ம கொடுத்துருப்போம். எவ்வளோ பிரச்சனைகள் அவங்க தாங்கியிருப்பாங்க. அதுவும் பள்ளிக்கூடத்துக்கு நம்மெல்லாம் போகிற வயசில் வந்து நம்ம கொடுக்காத தொல்லையா, எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ அசிங்கப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ அவமானப்பட்டிருப்பாங்க. டீச்சர் வந்து டிசியை கிழிச்சி மூஞ்சில் தூக்கி விட்டறிவாங்க, இந்த பிள்ளைய கூட்டிகிட்டு போங்க, இதெல்லாம் என்னால் படிக்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, பிள்ளையா வளர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. இதையெல்லாம் தாங்கிக்கிட்டு சகிச்சுக்கிட்டு மனசுக்குள்ளேயே அழுதுகிட்டு அவங்கக்கிட்ட கெஞ்சி கதறி, இனிமே நல்லபடியாக படிக்கும், இனிமேல் இந்த தப்பு செய்யாது, தயவு செஞ்சு நீங்கள் சேர்த்துக்கோங்க, அவனோட வாழ்க்கையே வீணாக போயிடும் அப்படின்னு கெஞ்சி கதறி காலில் விழுந்து அப்படியெல்லாம் போராடி தானே நம்மளை வந்து படிக்க வச்சாங்க. நேத்தி நம்மளுக்கு நம்ம கொடுத்த அத்தனை தொல்லைகளையும் பொறுத்துக்கிட்டாங்க இல்லையா? அதுக்காகவாது இந்த வயசான காலத்தில் அவங்க கொடுக்குற அந்த சில விஷயங்களை நம்ம வந்து பொறுத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து நினச்சி பார்க்கணும். நம்மளுடைய பெற்றோர் தானே, நம்ம இவ்வளோ பிரச்சனைகள் கொடுத்தோமே அப்படிலாம் கொஞ்சம் நினச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. அவங்கள பேச விடுங்க, பேசட்டும், அவங்க மனசில் உள்ளதை அவங்க பேசட்டுமே. வந்து பெரும்பாலும் ரொம்ப நட்பாக இருக்கிறவங்க வீட்டுக்கு தான் நம்ம போவோம், அல்லது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவோம். நமக்கு தெரியும் இப்படி தான் வயசானவங்க இருப்பாங்க அப்படிங்கிறது. அதனால் வந்து அவங்க பேசணும்னு தான் ஆசைப்பட்றாங்க. யாருமே என்கிட்ட வந்து பேச மாட்டேன்றாங்க, சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டேங்கிறாங்க, இப்படிங்கிற குறை தான் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த குறைகளை நம்மளால் எவ்வளவுக்கு எவ்வளோ நிவர்த்தி செய்ய முடியுதோ அதை கொஞ்சம் செய்யலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு உண்மையான ஒரு நிதர்சனமான ஒரு வலி மிகுந்த ஒரு விஷயம். இதை வந்து நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் சாகரத்து காலத்தில் அவங்க வந்து ஒரு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அவங்க இது மறைவாங்க. அந்த ஒரு உதவியை நம்ம செய்யலாம் அப்படின்னு ஒரு வேண்டுகோளாக நான் இதை வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.